வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. மத்திய பட்ஜெட் இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. மீன்வளத்தை பெருக்கவும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் மத்திய அரசு முனைப்புடன் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்த நூற்று நாற்பத்தி ஆறு பழங்குடியின இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். பிஜேபியின் மாநில செயற்குழுக் கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. ஜிம்பாப்வேக்கு எதிரான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்றி பதினாறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. இந்த தகவலை தெரிவித்துள்ள நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி வரை இக்கூட்டத்தொடர் நடைபெறும் என்று கூறியுள்ளார். நடப்பாண்டிற்கான மத்திய பட்ஜெட் இருபத்தி மூன்றாம் தேதி மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்குப் பின் புதிய அரசு அமைந்த பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் மத்திய பட்ஜெட் இது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மீன்வளத்தை பெருக்கவும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்குமான திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த முட்டுக்காட்டில் உள்ள மத்திய உவர்நீர் மீன்வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர், மீன் தீவனம் தயாரிப்பு, நண்டு வளர்ப்பு, இறால் மற்றும் மீன்குஞ்சு பொரிப்பகங்கள், ஆராய்ச்சி மையம் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மீன் வளர்ப்பு முறைகள், இந்த துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள், மீன்வளம் சார்ந்த பல்வேறு தொழில்கள் ஆகியவை குறித்த விழிப்புணர்வை இளைஞர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று அவர் கூறினார். எதிர்கால சந்ததியினர் நலன் கருதி கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். மீன்வளர்ப்புத் துறையிலும் மீன் பதப்படுத்தும் துறையிலும் ஏராளமான வேலைவாய்ப்புகள் இருப்பதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். இளநிலை நீட் தேர்வு கலந்தாய்விற்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊடகங்களில் இந்த கலந்தாய்வு ஒத்திவைக்கப்பட்டதாக வெளியான தகவல் தவறானது என்றும் கலந்தாய்விற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரிவான பழங்குடியினர் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்த நூற்றி நாற்பத்தி ஆறு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் உள்ள பழங்குடியின இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. பன்னாட்டு மற்றும் இந்திய முன்னணி நிறுவனங்களில் இவர்கள் பணியமர்த்தப்பட உள்ளனர்.
பிஜேபியின் மாநில செயற்குழுக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான், மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். தமிழ் மொழியை செம்மொழியாக்க குரல் கொடுத்த பரிதிமாற் கலைஞரின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தினம் இன்று மதுரையில் கொண்டாடப்பட்டது. திருப்பரங்குன்றத்தை அடுத்த விளாச்சேரியில் உள்ள பரிதிமாற் கலைஞரின் நினைவு இல்லத்தில் உள்ள சிலைக்கு தமிழக அரசின் சார்பில் ஆட்சியர் திருமதி சங்கீதா உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் நேற்று படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் வைக்கப்பட்டுள்ள சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நேரில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை சீர்கெட்டுள்ளதாக கூறினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் நிகழ்ந்ததற்கு மாநில அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் இந்த வழக்கை சிபிஐ யிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்தார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொலைக்கான காரணம் குறித்து பல்வேறு கோணங்களிலும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாக கூறினார். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் பல குற்றவாளிகளையும் கைது செய்து விசாரணை நடத்துவதற்கான முயற்சிகளை காவல்துறை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் தருமபுரி மாவட்டத்தில் சிறுதானிய உற்பத்தி அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டத்தின் மானாவாரி விவசாய நிலங்களில் சாகுபடி செய்யப்படும் சிறுதானியங்களில் தற்போது கம்பு தானிய சாகுபடி தீவிரமாக நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்டத்தின் மானாவாரி விவசாய நிலங்களில் சிறுதானிய சாகுபடி அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழகத்திலேயே சிறுதானிய உற்பத்தியில் தருமபுரி மாவட்டம் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டத்தில் கம்பு, சாமை, கேழ்வரகு, திணை உள்ளிட்ட சிறுதானிய பயிர்களை விவசாயிகள் ஆர்வத்துடன் பயிரிட்டு வருகின்றனர். இந்த ஆண்டு தருமபுரி மாவட்டத்தில் அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எழுபது ஹெக்டேர் பரப்பளவில் சிறுதானிய பயிர்கள் சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தற்போது வரை ஏழாயிரத்தி இருபத்தி மூன்று ஹெக்டேரில் சிறுதானிய பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இதில் இருநூறு ஹெக்டேர் பரப்பளவில் கம்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. பென்னாகரம் பகுதியில் தற்போது கம்பு அறுவடை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்பு இருப்பதாக அவர் கூறியுள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் அடுத்த மூன்று நாட்களுக்கு மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழக அரசின் கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் அரசு இசைப்பள்ளியில் மாணவர் சேர்க்கை தொடங்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் மற்றும் பரமத்திவேலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளின் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு செய்தார். தென்காசியில் பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் முன்பு நகராட்சி சார்பில் தானியங்கி மஞ்சப்பை வழங்கும் இயந்திரத்தை ஆட்சியர் திரு கமல் கிஷோர் இன்று தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தும் முகாம் இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான யானை தந்தம் மற்றும் மான்கொம்பை விற்பனைக்கு கொண்டு சென்ற நான்கு பேரை வனத்துறையினர் இன்று கைது செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள சிறுதலைக்காடு என்ற இடத்தில் இலங்கையைச் சேர்ந்த நாட்டுப்படகு ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. இது தொடர்பாக கடலோர காவல்படையினர் மற்றும் உளவுப் பிரிவினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விளையாட்டுச் செய்திகள். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்றி பதினாறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஹராரேயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து முதலில் பேட் செய்த ஜிம்பாப்வே அணி ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி பதினைந்து ரன் எடுத்துள்ளது. ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் பங்கேற்கின்றன. ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் ஆட்டங்களில் இந்திய வீரர்கள் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அபய் சிங் வேலவன் செந்தில்குமார் இணை ஜப்பானின் எண்டோ டொமோடாக்கா நயோகி ஹயாஷி இணையை பதினொன்று ஒன்பது, பதினொன்று இரண்டு என்ற செட் கணக்கில் வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அபய் சிங் ஜோஷ்னா சின்னப்பா இணை ஹாங்காங்கின் செங் கா சிங் லாய் சியூக் நாம் மேத்யூ இணையை பதினொன்று எட்டு, பதினொன்று பத்து என்ற செட் கணக்கில் வென்றது. கனடா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரியான்ஷு ரஜாவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினொன்று, பதினேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ஆண்டர்ஸ் ஆண்டன்சனை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. மத்திய பட்ஜெட் இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. மீன்வளத்தை பெருக்கவும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் மத்திய அரசு முனைப்புடன் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சி முடித்த நூற்று நாற்பத்தி ஆறு பழங்குடியின இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். பிஜேபியின் மாநில செயற்குழுக் கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்றி பதினாறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.